கணபதி எல்லாம் தருவான், Murugan முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம், பகுதி பத்து. பல வேலைகள் இருப்பதால் இனி வாரம் ஒரு முறைதான் பார்க்க முடியும் என சொல்லிவிட்டான் mannaar. குறிப்பிட்ட நேரத்தை சொல்லி என்ன வேலை இருந்தாலும் அந்த நேரத்தில் தான் சாஸ்திரிகள் வீட்டில் கண்டிப்பாக இருப்பேன் என வாக்களித்திருந்தான் mannaar. அனுபூதி கிடைப்பதென்றால் சும்மாவா என்று சிரித்தார் சாம்பு சாஸ்திரிகள். சரியாக சொன்ன நேரத்திற்கு முன்னமேயே அங்கு சென்று விட்டோம். ஒரு சில நிமிடங்களில் அங்கு வந்த நாயர் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தான். அப்போதுதான் புரிந்தது, நான் அவனை அழைத்து வராமல் நேராக வந்து விட்டதே. ஒரு குற்ற உணர்வுடன் அவனை பார்த்தேன். ஒன்றும் குழப்பமில்லா, இந்த ரூட்டு வேற இந்த ரூட்டு வேற, எனக்கு மனசிலாய் என கபடமில்லாமல் சிரித்தான் நாயர். அவன் கையில் மசால் வடை பார்சல் இருந்தது. இதை கேட்டு சிரித்தபடியே வந்தான் mayilai mannaar. என்ன நாயர், அனுபூதி நீ இல்லாமலேயே கேட்டுடலான்னு வந்துட்டானா நம்ம சங்கரு என கிண்டல் அடித்தான். சாஸ்திரிகள் பெரிதாக சிரித்தார். சரி சரி, மேட்டருக்கு வருவோம். அடுத்த பாட்டை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. இந்த கந்தர் அனுபூதியை மட்டும் நம்ம அருணகிரியார் கொத்து கொத்தாக சொல்லியிருக்கார். முந்தையே சொன்னேன்ல, அந்த மூணு நாலு அஞ்சு மூணு பாட்டு ஒரு செட்டுன்னு நினப்பில் வச்சுக்கன்னு. அதே மாதிரி போன பாட்டிலேருந்து அதான் ஆறு ஏழு எட்டு ஒம்பது பாட்டு வச்சுக்கின்னு நாலு ஒரு செட்டு. இந்த நாலு பாட்டும் மனசை பற்றி சொல்கிறது. போன பாட்டில் கல்லான என் மனசு மேலே உங்களோட காலை வைப்பான்னு கெஞ்சினாரா? இப்போது இந்த பாட்டில் எங்க அந்த பாட்டை படி என்றான் mayilai mannaar. கெடுவாய் மனநே கதி கேள் கரவா, திடுவாய் வடிவேலிறை தானினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தோள் படவே, விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. கெடுவாய் மனநே கதி கேள் கரவா, திடுவாய் வடுவே வடிவேல் இறைதான் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே, விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. கெட்டுப்போன மனசே அப்படின்னு தன்னோட மனசை பார்த்து பேசுகிறாரு அருணகிரியார். முன்னாடியே சொன்ன மாதிரி அது மாதிரி இதெல்லாம் உனக்காவோ எனக்காவோ இல்லை அவர் பாடல. இது மாதிரி பெரியவங்க சொன்னதெல்லாம் அவங்கள பற்றி மட்டும்தான், அவங்க பட்ட அனுபவத்தை தான் பாட்டாக பாடியிருக்காங்க. என் கெட்டு ஒளிஞ்சு போன என்னோட மனசை உனக்கு ஒரு வழி சொல்கிறேன்னு கேட்டுக்கோன்னு ஆரம்பிக்கிறார். அதுதான் கெடுவாய் மனநே கதி கேள். கரவாதிடுவாய்னாக்க கொஞ்சம் கூட சிந்தனையே பண்ணாமல் உங்கள்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் கொடுத்துருன்றார். உங்கள்கிட்ட அப்படி என்ன இருக்குது, பணமா பொருளா? அது இல்லை இங்கே சொல்கிறது. அடுத்த வரியில் சொல்கிறாரு, அத்த கவனி. வடிவேல் இறைத்தாள் நினைவாயின்னு ஒன்று சொல்கிறார். அதுதான் இதில் முக்கியமாக கவனிக்கணும். நீ நாம நம்ம சம்பாதிச்சத்தை கொடுக்குறோமேன்னு அகந்த பிடிச்சி அலையாமல் எத்தெல்லாம் கொடுத்தது அந்த கந்த வேலந்தான் புரிஞ்சுக்கின்னு அவன் கொடுத்ததை அவனோட அடியார்களுக்கு கொடுக்குறேன்ற நினைப்போடு கொடுக்கணும். துளி கூட அகங்காரமே இல்லாமல் இதெல்லாம் என்னோடதுன்ற நினைப்பு கொஞ்சம் கூட வராமல் கொடுக்கணும் நீ. அப்போ தான் நீ கொடுக்கறதுலையே ஒரு அர்த்தம் இருக்கும்னு தெளிவாக சொல்கிறாரு அருணகிரியார். அப்படி கொடுத்தா தான் உன்னோட வேதனைகள்லாம் சுட்டெறிஞ்சு சாம்பலாக போயிடும்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு அடுத்த வரியில். நெடுவேதனை தூள் படவே சுடுவாய்.
இத்தனை நாளாக நான் அனுபவிச்சுன்னு இருக்கிற வேதனையெல்லாம் தீர்ந்து போகணுன்னா நீ கொடுக்கறதெல்லாம் உன்னோடது இல்லை, எல்லாமே அவன் கொடுத்தது தான் நினப்போடு கொடுத்தா தான் வேதனை தீரும்னு புட்டு புட்டு வைக்கிறார். இதுக்கு அப்பால தான் ஒரு டக்கால்ட்டி வேலை பண்ணுறாரு இந்த ஆள். இன்னும் என்னத்த கொடுன்னு சொல்லலை, நல்லா கவனி. வினை யாவையுமே விடுவாய் விடுவாய்னு ரெண்டு தபா சொல்கிறாரு. எதுக்கு அப்படி சொல்கிறாருன்னு கொஞ்சம் யோசிக்கணும். வினைன்னா என்ன? நல்ல வினை கெட்ட வினைன்னு ரெண்டுக்கு இது. கெட்டதை விட்டுருந்தா எல்லாரும் சொல்ல கேட்டிருக்கோம். இவர் என்னாடான்னா அது நல்ல வினை கெட்ட வினைன்னே பார்க்காத, வினைன்னு எப்போ தெரிஞ்சு போச்சோ அப்போவே அது நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வினைன்னு தெரிஞ்சதுமே அத்தை விட்டுருன்னு அடித்து சொல்கிறாரு. இதைத்தான் கொடுக்க சொல்கிறார். கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும் இந்த சமாச்சாரம். கெட்டதை விட்டுறலாம், அது புரியுது. ஆனால் எதுக்கு அவன் நல்லதையும் விட்டுருன்னு சொல்கிறாரு? ஒரு நல்லது பண்ணினா அதனால் அவனுக்கு கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கலாம், அத்தை அனுபவிச்சே ஆகணும். நீ நீ அனுபூதியை தேடி போகிறப்ப இது எதுக்கு உனக்கு புரியுதா? இதைத்தான் சொல்லற சும்மாருன்னு kandhan சொல்லி வச்சாரு அருணகிரியாருக்கு. அப்போ அப்போ சொன்னது இப்போ நினப்பில் வருது அவருக்கு. ஆஹா, எனக்கு நல்லதும் வேணாம் கெட்டதும் வேணாம், ஒன்றும் இல்லாமலே இருந்தால் பொருண்டா சாமின்னு தடாலடியாக மனசு கையில் சொல்லிடுறார். இப்போ ஒரு நாயை, அது உன்னோட நாயாக இருந்தால் கூட ரூமுக்குள்ளே பூட்டி வச்சு அடிச்சியான்னா ஒரு நேரத்தில் அது ஒன்றையே திருப்பி கடிக்க வரும். அது மாதிரி தான் நாம் செய்கிற நல்லதும் கெட்டதும் நம்மையும் திருப்பி தாக்கும். புரியுதா நான் சொல்கிறது? கெட்டதில் மட்டும் இல்லாமல் நல்லதாலையும் கூட மனசு கெட்டு போகிறதுக்கு சான்ஸ்க்கு இது கர்வம் வந்துடும். அதனால் நல்லதோ கெட்டதோ எத்தையுமே உங்ககிட்ட வச்சுக்காம எல்லாமே அவன்தான் கொடுத்தான்ற நினைப்போட எல்லாத்தையுமே விட்டொழிச்சிருன்னு இந்த பாட்டில் சொல்கிறாரு அருணகிரியார். சரி, அப்புறம் பார்ப்போம் இதே நேரத்தில் என்று சொல்லி எழுந்தான் mayilai Mannaar. என்ன சொல்வதென புரியாமல் ஏக்கத்துடன் அவனிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினேன் நான்.
கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அனைவருக்கும் வணக்கம். Murugan அருள் முன்னிற்கும் கணபதி எல்லாம் தருவான்.